வணக்கம் நண்பர்களே. மனதிற்கு பெரிய சக்தி உண்டு. மனசுல கோடீஸ்வரனா இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா அதுதான் தைரியத்தை வரவழைக்கும். தைரியத்தின் மூலியமாக எதையுமே சாதித்து விடலாம் அப்படிங்கிறது ஒரு பெரிய உண்மை. அந்த உண்மையின் அடிப்படையை நாம வச்சுப்போம். மற்றொரு என்னன்னா, மனசால நினைச்சாலே பல காரியங்கள் கண் முன்னாடி நிறுத்திவிடும் அப்படிங்கிறது அதுவும் ஒரு உண்மையான விஷயம். அதாவது விஷன் பண்றது அப்படின்னு சொல்றோம். வெறும் கனவு காணாமல் விஷனா கனவு காணுங்கள் அப்படிங்கிறது தான் அப்துல் அப்துல் கலாம் ஐயா நமக்கு சொல்லிக் கொடுத்த விஷயம். அப்படி ஒரு விஷயத்த நாம விஷனை விஷுவலைஸ்ட் பண்ணி பார்க்கும்போது மனதிற்கு ஸ்ட்ரென்த் கிடைச்சிடும் அப்படிங்கிற அந்த விஷயமும் மனதை செம்மைப்படுப்பது படுத்துவது எப்படி அப்படிங்கிறத பார்ப்போம். பல பேருக்கு காலையில எழுந்துக்கிறதுங்கிறது ஒரு விஷயமே தெரியாது. சூரியன் வந்து தலைக்கு மேலே வந்த பிறகுதான் இன்னைக்கு வெளிஞ்சிடுச்சா அப்படின்னு பார்க்குறோம். ஆனால் பறவைகளும் விலங்குகளும் காலையில நாலு நாலரைக்கெல்லாம் எழுந்து அது அது இறை தேட போயிடுது. சாயங்காலம் ஆறு மணிக்குள்ளார கூட்டுக்குள்ளே வந்து அடங்கிடுது. அப்போ வாழ்க்கையில ஒரு உண்மை தெரிகிறது, நம்ம இயற்கையை விட்டு கொஞ்சம் வெளியில போகும்போது நம்ம மனசும் வெளியே போயிடுறது. இன்னைக்கு நமக்கு பவர் அப்படிங்கிறது கரண்ட் சர்ச்னா நம்ம நம்ம பவரை விட்டுட்டோம். அதனால் என்ன ஆகுது, நிறைய விஷயங்களை நம்ம இழந்து விட்டோம் அப்படிங்கிறது தெரிகிறது. அதை கூட்டிட்டு வந்தோம்னா பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லுவோம். காலையில நாலு மணிலிருந்து ஆறு மணி பிஃபோர் சன்ரைஸ், அதுதான் பிரம்ம முகூர்த்தம். அதுல எழுந்தக்க பழகணும்.